Hi friends, welcome to Vimalan Veetu Samayal. இன்றைக்கி மொறு மொறுன்னு டேஸ்டான காராத்தட்டு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். காராத்தட்டு செய்ய தேவையான பொருட்கள்: 1 கப் கோதுமை மாவு, 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் ஓமம், உப்பு. அடுத்ததாக ஒரு பவுல் எடுத்து அதில் நம்ம எடுத்து வச்சிருக்க கோதுமை மாவு, மிளகாத்தூள், சீரகம், ஓமத்தை கையில் போட்டு நல்லா இது மாதிரி நசுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி நசுக்கும் போது நல்ல ஸ்மெல்லு வரும். அப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை இது மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எல்லாமே ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆயிடணும். அடுத்ததாக 1 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி இதை நல்லா இது மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்ததுமே நிறைய தண்ணி ஆட் பண்ணிட வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இது மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவை நல்லா இது மாதிரி போட்டு போட்டு அடிச்சு விடுங்க. அப்போனா தான் நல்லா உப்பி வரும். அடுத்ததான் அந்த மாவை குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒரு சப்பாத்தி கட்டையில் நம்ம எடுத்து வச்சிருக்க உருண்டையில் ஒன்று எடுத்து அதை கோதுமை மாவில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதை வச்சு நல்லா இது மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ஒரு ஃபோக் ஸ்பூன் எடுத்து நல்லா இது மாதிரி ஓட்டை போட்டுக்கோங்க. இல்லைன்னா தட்டு பூரி மாதிரி நல்லா புசு புசுன்னு எந்திரிக்க ஆரம்பிச்சிரும். வீட்டில் இருக்க சின்ன சைஸ் மூடி ஏதாச்சும் எடுத்து இது மாதிரி நல்லா சர்க்கிள் ஷேப்க்கு ரவுண்ட் ரவுண்டாக வர்ற மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்ததான் அந்த மீதம் இருக்க மாவு மட்டும் இது மாதிரி எடுத்துட்டிங்கன்னா நமக்கு ரவுண்ட் ஷேப்பில் தட்டு ரெடி ஆயிரும். இப்போது இதை எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் கருகாமல் தட்டு வந்து நல்லா வெந்து கிடைக்கும் நமக்கு. ஒரு 1 மினிட் இது மாதிரி வெந்ததுக்கப்புறம் தட்டை அப்படியே நம்ம பரட்டி விட்டுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டான காராத்தட்டு ரெடி பண்ணியாச்சு. இது எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you all.